முத்து வந்துட்டு மீனாவுக்கு புது வண்டி வாங்கி கொடுக்கணும்னு நினச்சி இங்கே வந்து கேட்குறாங்க தன்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட, எப்படிடா வண்டி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எலக்ட்ரிக்கல் வண்டியை கேட்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, ஒரு வாட்டி சார்ஜ் பண்ணால் போதும், மூணு நாளைக்கு நீ ஓட்டிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குது, உன் ஒய்ஃபுக்கு நீ இதை வாங்கி கொடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா, இந்த மாதிரி தான் ஏதாவது வாங்கணும்னு இருந்தேன், அப்படியே உன்னை பார்த்த உடனே எனக்கும் தோணிருச்சு, போய் உடனே இந்த வண்டியை நான் போய் பார்த்து எடுக்கணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் மீனாவை காலையில் எழுந்திருச்சா உடனே சீக்கிரம் கிளம்பு மீனா, ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்ல, என்னடா நீ பாட்டுக்கு அவளை கூட்டிட்டு போற, இங்க எல்லாரும் பட்டினி கிடக்கணுமா அப்படின்னு சொல்லி முத்துவை வந்து விஜயா கேட்குறாங்க. ஏன் யாருக்குமே கை கால் இல்லையா, அவங்க அவங்களா செஞ்சு சாப்பிட்டுக்க மாட்டீங்களா அப்படின்னு முத்து வந்து விஜயாவை பார்த்து கேட்க, பாத்தீங்களாங்க என்னையவே எதிர்த்து பேசுற அளவு வந்துட்டான் அப்படின்னு சொல்ல, இங்க பாரு அவன் சொல்றது சரிதான், எல்லா நேரமும் அவ ஒன்றும் வடிச்சு கொட்டுறதுக்காக அந்த வீட்டுக்கு வரல, அவளும் இந்த வீட்டு மருமக தான், ஏதோ போனா போகுதேன்னு நம்மளுக்கு செஞ்சு போட்டுக்கிட்டு இருக்கிறா. இப்போ அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு வேலை வரும்போது நம்ம தான் விட்டு கொடுத்து போகணும், எல்லா நேரமும் அவளே எங்க கிச்சனுக்குள்ளேயே இருக்கணும்னா அவங்க எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க, கரெக்டா சொன்னீங்க அங்கிள், இப்படியே ஆண்டி பண்ணிட்டு இருக்காங்க, என்னைய மட்டும் இப்படி வேலை வாங்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் ஆண்டிய போலீஸ் ஸ்டேஷன்ல தான் பார்க்க முடியும், அந்த அளவுக்கு நான் கொடூரமா நடந்திருப்பேன், போலீஸ் கிட்ட சொல்றதை விட மொத ஆளா நான் தான் அவங்கள ஏதாவது பண்ணிருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க கிட்ட எப் எதுக்கும் இவகிட்ட உஷாரா தான் இருக்கணும், பணக்கார பைத்தியம் ஏதாவது பண்ணிவிட்டாலும் பண்ணி விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. உடனே ஓ இங்க பாரு ஸ்ருதிமா, நான் அப்படியே சொல்லலை, நீங்களாம் சீக்கிரமா ஆஃபீஸ் கிளம்பணும் அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஆண்டி எனக்கெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது, நான் ஆர்டர் பண்ணி கூட சாப்பிட்டுக்குவேன், இவனும் போயிட்டு வெளியில சாப்பிட்டுக்குவான், அங்கிளுக்கு மட்டும்தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்ல, மாமாவுக்கு நான் எல்லாமே செஞ்சு வச்சிட்டேன், கஞ்சியெல்லாம் செஞ்சு வச்சிட்டேன்னு சொல்ல, அப்பனா அவருக்கு மட்டும்தான் செய்வியா? ஆமா அப்பாவுக்கு மட்டும்தான் செய்ய முடியும், உங்களுக்கெல்லாம் நீங்க செஞ்சு சாப்பிட்டுக்க மாட்டீங்களா? நான் போனா போகுதேன்னு விட்டுருக்கேன், இல்லைன்னா முன்னாடி இருந்தேவும் அவளை யாருக்குமே சமைக்க விடாம செஞ்சிருப்பேன், பாத்தியா மீனா, அப்பவே நான் வேண்டான்னு சொன்னேன், நீ தான் கேட்காம எல்லாத்துக்கும் சமைச்சு போட்டுட்டு இருந்த, இப்போ உன்னை ஒரு இடத்துக்கு கூட போக விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்ல, அப்படி என்ன முக்கியமான விஷயத்துக்கு நீங்க போறீங்க, சாப்பிட கூட எங்களுக்கு செய்யாம அப்படின்னு சொல்ல, ஆ எங்க தொழிலுக்கு வண்டி ரொம்ப முக்கியம், அதனால மீனாவுக்கு வண்டி வாங்குறதுக்கு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓ இந்த மகாராணிக்கு வண்டி வாங்க போறீங்களா? இங்க பாரு, இவ நீ வாங்கி கொடுக்க வாங்கி கொடுக்க அருமை தெரியாம தொலைச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறா, இதுல உங்களுக்கெல்லாம் அவளை பத்தி இன்னும் தெரியல, அப்படியே மொத்தமா சேர்த்து சேர்த்து அவ வீட்டுல கொண்டு போய் தள்ளலான்னு பாக்குறா. அப்படி இருக்கிறவளுக்கு வண்டி வேற வாங்கி கொடுக்குறீங்க, வாங்கி கொடுங்க, எல்லாம் நம்ம தலையெழுத்து, இந்த வீட்டுக்கு போயிட்டு அவளை மருமகளா கூட்டிட்டு வந்தேன் பாரு அப்படின்னு சொல்ல, இங்க பாருங்க தேவையில்லாமலாம் பேசாதீங்க, ஏன் பொண்டாட்டிக்கு நான் வண்டி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்ல, அப்புறம் நான் உன் காசுல வாங்கி கொடுக்க வேண்டியதானே, எதுக்காக அவர் கொடுக்கறது ஸ்ருதி கொடுக்கறது ரவி கொடுக்கறதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னு சொல்ல, ஸ்ருதி கேட்குறாங்க, ஆண்டி என்ன பேசுறீங்க? என்னோட பணத்தை நான் கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு? நீங்க வாயை மூடிக்கிட்டு இருங்க, இல்லைன்னா நான் மீனா மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். என்னோட விருப்பத்துக்கு என்னை சுதந்திரமா இருக்க விடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. என்னை ஏதாவது ஆட்டம் காமிக்கணும்னு நினைச்சிங்க, நினைக்கும் போதே போட்டு தள்ளிடுவேன் உங்களை. இதுக்கு மேலே பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க? மீனாவாவது இவ்வளோ தூரம் அமைதியா பொறுமையா போறாங்க. மீனா மாதிரி ஒருத்தரை நான் வந்து என்னோட சீரியல்ல டப்பிங் பேசும்போது தான் பார்த்துருக்கேன். ஆனால் ரியல்ல நடக்குது அப்படின்னா அது நம்ம வீட்டில் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இங்கே ஸ்ருதி கேள்வி கேட்குறாங்க விஜயாவை. விஜயா ஸ்ருதி கேள்வி கேட்ட உடனே நடுங்கி போயிடுறாங்க. இவக்கிட்ட ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் இங்கே வந்துட்டு நீ போயிட்டு வாப்பா முத்து, அவ கிடக்குறா, ஏன் அவங்களுக்குலாம் செஞ்சு சாப்பிட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வர சொல்கிறாங்க. சரிப்பா நீ வா மீனா நம்ம போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு வண்டியெல்லாம் பார்த்து நல்ல வண்டியாக பார்த்து எடுக்கிறாங்க. ஏங்க எனக்கு இந்த வண்டி பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த வண்டியை வந்துட்டு கோயிலுக்கு எடுத்துகிட்டு வராங்க. கோயிலில் வந்து பூஜை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு எடுத்துகிட்டு வந்து பொன்னியம்மன் கோயில் முன்னாடி நிறுத்தி கற்பூரமெல்லாம் காமிச்சு இந்த வண்டியை அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ முத்துவை தான் ஓட்ட சொல்கிறாங்க. முத்து தான் இருந்துக்கிட்டு உன உன்னோட வண்டி உனக்காக தான் வாங்கினது, நீ தான் வண்டிக்கார முதலாளி, அதனால் நீ தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எங்கள் சந்திரா, சீதா, சத்யா எல்லாரும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் பேசிகிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் வண்டியில் போகிறாங்க. வண்டியில் அங்கே ஏங்க வண்டி சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இனிமேல் வண்டியை நிப்பாட்டணும்னா பார்த்து நிப்பாட்டு, எதிரிங்க ஜாஸ்தி ஆகிட்டு போகிறாங்க மீனா, ஏன்னா அந்த அளவுக்கு நீ உயர்ந்துக்கிட்டே வரேன்னு அர்த்தம். ஏன் இந்த பார்லர் அம்மா கூட பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்ல, ஏங்க அப்படி சொல்கிறேங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் மீனா எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது, பார்லர் அம்மா தான் நம்ம மேலே பொறாமையாக இருக்குது, நீ எது பண்ணாலும் அதுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அப்படின்னா பார்லர் அம்மா தானே உன்னை ஏதாவது க இது பண்ணணும்னு நினச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்க, இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து புது வண்டியை கொண்டு போய் வீட்டு முன்னாடி நிறுத்தி அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து காட்டுறாங்க. எல்லாருமே பார்த்துட்றாங்க. ரோகிணி பார்த்துட்டு மனோஜை முறைக்கிறாங்க. அவன்லாம் பாரு பொண்டாட்டிக்காக வண்டியெல்லாம் வாங்கி கொடுக்குறான் உன் அம்மாவை மீறி, ஆனால் நீ உன் அம்மாவை மீறி ஒரு நாளாவது எனக்கு ஏதாவது செஞ்சேன்னா அதை மறைச்சி வச்சிருக்கிறியா? கிடையாது. எது கொடுத்தாலும் உடனே சொல்லி வச்சிடுற. அவங்க என்னடானா என்னையவே திட்டுறாங்க, ஏன் சம்பளமும் ஃபுல்லாக வாங்கிக்கிறாங்க, உனக்கு உன்னையமும் எனக்கு கொடுக்க விடாம இருந்தா நான் எப்படி தான் நல்ல இடத்துக்கு போயிட்டு வர முடியும் சொல்லு, எனக்குன்னு பணம் கையில் இருந்தா தானே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி அது வந்து அம்மா கொஞ்சம் நல்லா சரியாயிடுவாங்க அப்படின்னு சொல்ல, உங்க அம்மா சரியாகிறாங்களோ இல்லையோ நீ வந்து அப்படியே தான் இருக்க போறேன்னு மட்டும் தெரியுது. ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்ததை உடனே சொல்லிட்ட. அவங்க முன்னாடி முத்து எப்படி பேசினாரு பொண்டாட்டிக்காக, நீங்க எப்படி பேசுனீங்கன்னு உங்களுக்கு தெரியலையா? மனோஜ் நீ இப்படி பண்றது எனக்கு சுத்தமாவே பிடிக்கல மனோஜ். உன்னை நம்பி தானே மனோஜ் நான் அந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். மீனாவுக்கு எத்தனையோ பேர் சப்போர்ட்டிவா இருக்காங்க வீட்டில், ஆனா எனக்குன்னு யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க. நீயும் இப்படி பேசுற, உங்க அம்மா பக்கமே நீ நின்னா நான் என்ன மனோஜ் பண்ண முடியும், எனக்குன்னு யாரு மனோஜ் இருக்கா அப்படின்னு சொல்ல, ரோகிணி இதுக்கு மேல இப்படிலாம் நான் பண்ண மாட்டேன் ரோகிணி, என்னை மன்னிச்சிரு ரோகிணி அப்படின்னு சொல்ல, சரி மனோஜ், இனிமேலாவது எனக்கு ஓரளவு நாளும் நீ சப்போர்ட்டிவாக இரு, உன்னை நம்பி தானே வந்திருக்கேன். அந்த அந்த மாதிரி எனக்கு முத்து மாதிரிலாம் நீ எதுவும் வாங்கி தர தேவையில்லை. அட்லீஸ்ட் ஆண்டி பக்கம் ஆண்டி பக்கம் நிற்காம என் பக்கம் ஓரளவாவது நிற்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே வண்டி வாங்கியிருக்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டப்பா வண்டியை வாங்கிட்டு வந்திருக்கான், இதுக்கு இவ்வளோ பந்தா காட்டுறாங்க அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. டப்பா வண்டி தான், ஆனால் எங்களுக்கு அதுதான் பெருசேவும். அவ தொழில் பண்ணுறா, அதனால் அவளுக்கு வந்து வண்டி அவசியம், அதனால் வாங்கி கொடுத்தேன். அது டப்பா வண்டியாக இருந்தால் உங்களுக்கு என்ன, நல்ல வண்டியாக நல்லா இல்லாமல் இருந்தால் நல்லா இருந்தால் உங்களுக்கு என்ன, நல்லா இல்லாட்டி உங்களுக்கு என்ன, உங்கள் வேலையை பாருங்கள், எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அப்பா ஒரு நிமிஷம்ப்பா, ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி நாங்கள் போயிட்டு வரணும், கடையில் வண்டி வாங்கணும்ல, அதுக்காக குலுக்கல் முறையில் பரிசு விழ போகுதாம்ப்பா. ஃபஸ்ட்டு பரிசு அஞ்சு லட்சம் ரூபாயாம், செகண்ட் பரிசு வந்துட்டு மூணு லட்சமா, தேர்ட் பரிசு வந்துட்டு ஒரு லட்சமா, அதனால கூப்பன் கொடுத்துருக்காங்கப்பா, இங்க பாருங்க மீனா வச்சிருக்கா அப்படின்னு சொல்ல, அப்படியாப்பா அப்படின்னு சொல்ல, அது அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு எதுக்கு இதை கொடுத்தாங்க, அதிர்ஷ்டம் இருந்தாதான் அதெல்லாம் கிடைக்கும். அதான் இவ இவளுக்கு எந்த ஒரு ராசியுமே இல்லையே, இவளுக்கு போய் அமையும்னு நினைக்கிற பாத்தியா, இவளோட ராசி தான் இங்க உன்னை இந்த நிலைமையில வச்சிருக்குது. வண்டியை தொலைக்கிறா, அதை பண்றா, இதை பண்றா, இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஒன்னாவது நல்லது நடந்திருக்கா? எதுவுமே நடக்கல. அதனால இவளோட ராசியே சரியில்லை, நீங்க அங்க போகாமலே நான் சொல்றேனா இல்லையா அப்படின்னு விஜயா சொல்ல, அதை நீங்க சொல்ல வேணாம், நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் சேர்ந்து அப்பா நாங்க வந்து அதுக்கு போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு நேரா அங்க வந்து ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. குலுக்கல் முறையில இந்த மாதிரி போடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தேதியில கரெக்டாக அங்கே கடைக்கு போய் நிற்க, இதே மாதிரி குலுக்கி போட்ட போட்ட உடனே முத்து மீனாவும் தான் ஃபஸ்ட்டு பரிசு, செகண்ட் பரிசு இன்னொருத்தர், தேர்ட் பரிசு அதே மாதிரியே எடுத்துடுறாங்க. ஃபஸ்ட்டு பரிசு விழுந்த முத்து மீனாவுக்கும் இங்கே வந்துட்டு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துடுறாங்க. அந்த அஞ்சு லட்சத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா, என்ன வெறுங்கையோட வந்தீங்களா, நான் அப்பவே நினைச்சேன் உனக்கு எதுவுமே விழுகாதுன்னு அப்படின்னு சொல்ல, ஏ விஜயா இப்ப அவன் சொன்னானா உங்ககிட்ட அப்படின்னு கேட்க, இல்லைங்க அவன் முகத்தை பார்த்தாலே தெரியலையா. ஏன் என்ன தெரியுது? அதான்டா ஒண்ணுமே விழுகலைன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, அதுதான் தப்பு மீனா, அதை காட்டு மீனா. அப்பா எங்களுக்கு முதல் பரிசு விழுந்திருக்குப்பா அஞ்சு லட்சம் ரூபா. அம்மா என்னமோ சொன்னாங்களே, மீனா ராசியே இல்லாதவ, மீனாவுக்கு எதுவுமே விழுகாது அப்படின்னு சொன்னாங்கல்ல, இன்னைக்கு அவளோட ராசிக்கு தான் அஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு விழுந்திருக்கு. தேவையில்லாம மற்றவங்களை குறைச்சி எடை போடாதீங்க, ஏன் பொண்டாட்டி ராசியானவ தான், எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியணும்னு அவசியமும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சாலும் அது உங்களுக்கு அந்த பணம் இருந்தா மட்டும்தான் மதிப்பீங்க, அது எனக்கே தெரியும். அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அஞ்சு லட்சம் ரூபாயை இங்க வந்து அண்ணாமலை கிட்ட கொடுக்குறாங்க. எனக்கு ஏமா கொடுக்குறீங்க, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மேலே ரூம் கட்டணும்னு நினைக்கிறோம் இந்த பணத்தில் அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்றீங்க, ஆமாம் மாமா, நாங்களாம் ரூம் கட்டணும்னு இருந்தோம், கடைசியில் வண்டி வாங்கின நேரம் எங்களுக்கு ரூம் கட்டுறதுக்கு பணமும் கிடச்சிருச்சு, மேலே ரூம் எழுப்பி கொடுத்துருங்க மாமா, நாங்கள் அங்கே போய்க்கிறோம் அப்படின்னு சொல்ல, சரிம்மா உடனே ஆளை வர சொல்லி உடனே வேலை ஏற்பாடு பண்ணிடலாம், நல்லபடியாக ரூம் கட்டி எல்லாமே பண்ணிடலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, அவங்களுக்கெல்லாம் பாரு எப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு, எல்லாம் நம்ம பணம் தான் அப்படின்னு சொல்லி ரோகிணி மனசுக்குள்ளே நினைக்க, இங்கே வந்துட்டு நம்ம நாற்பதாயிரம் ரூபா கொடுத்ததுனால தான் அந்த வண்டி வாங்க போய் இப்போ வண்டி மூலமாக அஞ்சு லட்ச ரூபாய் பணம் கிடச்சி மேலே வீட்டு வேலையை ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு இதுக்கு மேலேயும் நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக தான் வேலை பார்க்கணும், நம்ம இனிமேல் யாரையுமே நம்பக்கூடாது, நம்மளா தனிப்பட்ட முறையில் பார்த்தா தான் உண்டு, இல்லைன்னா இப்படி தான் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு நம்ம கையை மீறி போய்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு நம்ம கொடுக்கறதுக்காக நம்ம இவங்களை வந்துட்டு கொடுமைப்படுத்தணும்னு நினச்சோம், இவங்களை வந்து நம்ம ஏதாவது காட்டி கொடுக்கணும்னு நினச்சா அதில் நம்ம தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம், எது பண்ணாலும் இனிமேல் கவனமாக இருக்கணும் அப்படின்னு இங்கே வந்து ரோகிணி நினைக்கிறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு அப்பா கூடிய சீக்கிரம் எங்களை யார் இப்படி பண்ணாங்க, மீனாவோட வண்டி யார் இப்படி தூக்க வச்சாங்க, எல்லாத்தையுமே நான் கண்டுபிடிக்கிறேன் பாருப்பா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் முத்து, அதெல்லாம் கண்டுபிடிப்பியான், இப்போது மீனாவுக்கு நீ தான் எல்லாமேவும் அப்படின்னு சொல்ல, மாமா இப்போ வரைக்கும் அப்படித்தான் மாமா அவர் இருக்காரு, கண்டிப்பாக அவர் என் கூட இருப்பார் மாமா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா இன்னும் முயற்சி பண்ணி முன்னுக்கு வந்து காட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருந்தால் சந்தோஷம்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் முத்து மீனாவும் பேசிக்கிறாங்க, எப்படியாவது மேலே ரூம் கட்டணும், நம்மளுக்கு வந்து நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை இருக்கணும் மீனா அப்படின்னு சொல்ல, ஆமாங்க எல்லாரும் கேட்குறாங்கல்ல விசேஷம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் கண்டிப்பாக குழந்தை பெற்றுக்கணும், மற்றவங்களுக்காக இல்லாட்டியாலும் அங்கே என் ஃப்ரெண்டு வந்தா மீனா அவங்கவுங்க வாரிசு இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு சொன்னா, நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை இருந்தால் தானே மீனா, வேலைக்கே போயிட்டு வந்தால் கூட குழந்தைய பார்த்தோம்னா முகம் நம்மளுக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும், சந்தோஷமாக இருப்போம். வெளியில் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், குழந்தையோட முகத்தை பார்த்த உடனே அப்படியே தன்னால் சிரிப்பு வந்துடும் இல்லையா, சிரிச்சுக்கிட்டு அந்த குழந்தைங்களோட விளையாடும் போது எல்லாம் மறந்துடும்ல. அதுக்குனாலும் நம்ம வந்துட்டு நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை வேணும். இப்போ கிறிஷ் போனதை நினச்சி நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கோம். ஏன்னா அது அடுத்தவங்க குழந்தை, அந்த குழந்தை மேலே நம்ம உரிமை கொண்டாட முடியாதுல்ல, நம்ம குழந்தையா இருந்திருந்தா நம்மளை விட்டு போயிருக்காதுல்ல அப்படின்னு சொல்ல, எல்லாமே சரிதாங்க, நீங்கள் யோசிச்ச மாதிரி நானும் யோசிக்க மாட்டேன்னு நினச்சிங்களா, அதுக்காக நம்ம ரூம் கட்டுறோம் பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரோகிணி வந்துட்டு, அப்படின்னா குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா பாட்டி மொத்த சொத்தை இவங்களுக்குள்ள எழுதி வைப்பாங்க, இந்த மனோஜுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, மரமண்டை மரமண்டை அப்படின்ட்டு, மனோஜ் அங்கே பார்த்தியா அவங்க ரெண்டு பேரும் குழந்தை பெற்றுக்கிறத பற்றி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்படின்னா நம்மளும் குழந்தை பெற்றுக்கலாமா ரோகிணி அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. ஐயா உன் அம்மா பேச்சையே கேட்டுட்டு நான் கீழே படுத்திருக்கேன், நீ மேலே படுத்துக்கோ, குழந்தை பெற்றுக்கலாம் சரியா அப்படின்னு சொல்ல, உடனே என்ன ரோகிணி இப்படி பேசுற, அப்புறம் எப்படி பேச சொல்ற, உன் அம்மா பேச்சை அப்படியே நீ தட்டாம தலையை ஆட்டிக்கிட்டே வர, அப்புறம் என்ன செய்ய சொல்ற, உன் அம்மா நினைக்கிற வரைக்கும் என்னை வந்து பிரிச்சு விடாம விட மாட்டாங்க, கடைசி வரைக்கும் உன்னை என்னை வாழவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல தூங்குறாங்க.